கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் அப்போஸ்தலர்கள் 13ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளையெல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். இந்த வசனத்தை படிப்போம்னா கர்த்தர் தாவீதை குறித்து சாட்சி சொன்ன வசனமாக இருக்கும். என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன் இருக்கும். எப்போ தாவீது பைபிளில் வாராரோ, அந்த அவர் சவுலுக்கு பிறகு பைபிளில் ராஜாக்களில் பைபிள் பேர் வருதோ, அவர் பேர் கடைசி வெளிப்படுத்துகிற வரும். ஸோ தாவீது இஸ்ரேல் ஜன ராஜாக்கள் எல்லாத்துலேயுமே இஸ்ரேல் ஒரு முக்கியமான ஆள் தாவீது. அவர் ஆடு மேய்க்கிற ஆள் தான் ராஜா வைத்தார். இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து வரும்போது கூட தாவீதின் குமாரனாக தான் வருவார். ஆக்சுவலாக தாவீதின் வேரில் தான் வருவார். ஸோ தாவீதுக்கு அவ்வளோ கனத்தை கொடுத்துருப்பார். ஆனால் அவன் தாவீது ஏன் இந்த இருதயத்துக்கு ஏற்றவனாக தேவன் கண்டார்? அப்போ அவன்கிட்ட ஏதோ ஒரு சிறப்பு இருக்கணும். நிறைய சிறப்பு உண்டு. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, ஒரு பாவம், அவன் பாவம் செய்யாத மனுஷன் கிடையாது. ஆனால் பாவம் செய்யுன்னு சொல்லும்போது உடனே சரண்டர் ஆயிரும் தாவீது. மற்ற எல்லாருமே அதை வந்து ரிப்பன் பண்ணியிருப்பாங்க, எதிர்த்திருப்பாங்க, இது பண்ணியிருப்பாங்க. தாவீது அப்படி கிடையாது. என்னைக்கு நீ பாவம், ராஜாவாக இருக்கான், நீ பாவம் செய்தான்னு சொல்லும்போது அவன் எதுவும் பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த டைம் ரிப்பன்ட் ஆயிடுவான். ரிப்பண்ட் ஆகி அவன் ப்ரேயர் பண்ணுவான். தான் சங்கீதம் 51. ஸோ நம்ம அவன் கர்த்தர் வைப்பார். அப்போ கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக அவனை கண்டார். ஆக்சுவலாக அவன் காட்டில் ஆடுகள் மேய்க்கும் போதும் அவன் தேவனை முன் வைப்பான். கோலியாத்தை மேற்கொள்ளும் போதும் தேவனை முன் வைப்பான். எல்லா விஷயத்துலையுமே அவன் இருதயத்துக்கு ஏற்றவனாக இருப்பான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். நம்மளும் அதே மாதிரி தேவனுக்கு பிரியமாக தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக நம்ம மாறுவோம். எல்லாம் தேவன் இருதயம் மாட்டுவோம். தேவன் நம்மளையும் ஆசீர்வதிப்பார். கிருபை, அதுக்கு நம்ம கிருபை செய்வாராக. ஆமென்.